நல்ல வாசனை பூக்கள் எல்லாமே உங்களுக்கு வடக்கு சைடில் வைப்பது ரொம்ப சிறப்பான ஒரு வாசனை பூக்கள் வந்து மல்லிப்பூ, பிச்சிப்பூ அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வ வடக்கு சைடு வைக்கும்போது அது ரொம்ப சிறப்பான பதில், ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நம்ம இறந்த முன்னோர்கள் மூதாதையர் ஃபுல்லாக நம்ம வந்து அந்த அமாவாசைக்கு முன்னக்கூட்டியே எல்லாத்துக்கும் நிற திருப்திப்படுத்திடுவோம்.
மொத பதினாலு நாள் மாதிரி.
நாளுக்குள்ள அவங்கள திருப்திப்படுத்திட்டு தான் அவங்க திருப்தி ஆனப்பதான் மகாலட்சுமி உள்ளுக்கு வருவா. லட்சுமி பூஜை வந்து நம்ம லட்சுமி செல்வத்தை உள்ளுக்கு இழுத்துட்டு வர இடத்தில் நம்ம இது வைக்க வேண்டாம். அதனால நம்மளுக்கு அங்கேயே சொல்லிட்டாங்க, அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளேயே எல்லா திதிகளையும் அந்த நாள்ல கும்பிட்டுருங்க. துளசி செடி வந்து எப்பவுமே வந்து ரொம்ப லாங் ஆயில் கிடையாது, ரொம்ப நீண்ட ஆயில் கிடையாது.
ம்
ஏன்னா அவள் பதிவிரதை, ரொம்ப பவித்திரமானவள். அதனால அவள் கொஞ்சம் இதானா கூட அவள் உருமாறிக்கிட்டே இருப்பாள். செடியில் வந்து பூ பூத்து அந்த அந்த விதை வந்து அதுவே உள்ளுக்கு விழுந்து இன்னொரு செடியை முளைய வச்சுட்டு அது போகும்.
ம்
அப்படி போனா நம்மளுக்கு வந்து அது வீட்டினுடைய வளர்ச்சி அந்த தன்மையை நல்லா கொடுக்குதுன்னு அர்த்தம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்முடைய Aanmiga Ula சேனல் பார்த்துட்டு ரொம்பவே அழகான பதிவுகளை நீங்களும் கமெண்ட்ஸ் மூலமா கொடுத்துட்டே இருக்கீங்க. அதே சமயத்துல உங்களுடைய கேள்விகளுக்கான விளக்கங்களை நாங்களும் தரணுன்றதுனால ஒவ்வொரு நாளுமே, அதாவது ஒரு ஆறு நாளைக்கு ஒரு முறை ஒரு எபிசோட்ல உங்க கேள்விகளுக்கான விளக்கங்களை இங்க வரக்கூடிய நம்மளுடைய அஸ்ட்ராலஜர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்றைக்கு உங்களுடைய கேள்விகளுக்கான விளக்கங்களை தரதுக்காகவே நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
இன்றைக்கும் ஒரு சில கேள்விகள் இருக்கு. நம்ம வந்து எல்லாருடைய கேள்விகளையும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள பதில் கொடுக்க முடியல. இருந்தாலும் அதற்காக தான் அடிக்கடி நம்ம வந்து இந்த கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன்ஸ் வச்சிருக்கோமே. முதல் கேள்வி இன்றைக்கு வந்து அழகாம்பிகா அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க. என்னன்னா, மாடி தோட்டம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா, எந்தெந்த திசையில என்ன செடி வைக்கலாம் அப்படிங்கறத கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா மாடி தோட்டம் வந்து ரொம்ப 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 இப்போதைக்குள்ள இட பற்றாக்குறைக்கு மாடி தோட்டம் ரொம்ப அவசியம். அதாவது ஈவினிங் நேரம் நான் இயற்கையுடன் இருக்கிறது ரொம்ப அழகு அப்படிங்கிறதுனால இயற்கையுடன் சேர்ந்து சூரியன் அஸ்தமனம் நேரத்தில் நீங்க அங்க பய மாடி தோட்டத்தில் இருக்கும்போது அது உங்களுக்கு பயங்கர உற்சாகத்தை கொடுக்கும். அது காலை உதயம் நேரத்திலும் சூரியனோட இருக்கும்போது ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும். அதனால மாடி தோட்டம் அவ்வளோ அருமையான விஷயம். அதை வந்து பார்த்தீங்கன்னா கனமான, அதாவது மண் அதிகமாக கொட்டி ஒரு செடி வளர்க்குறீங்கன்னா, அதாவது மண்ணின் அளவு அதிகமாக இருக்குன்னா அது தென்மேற்கு பகுதியில் அந்த மண்ணை வைத்து நீங்க வந்து ஆஹ் ஒரு பெரிய மரம் மாதிரி ஒரு செடி மரமாக, அதாவது பப்பாளி மரம்லாம் வைப்பீங்க. மாடியில ரொம்ப பெரிய மரம்லாம் வைக்க முடியாது இல்லையா, ஓரளவுக்குள்ள மரங்கள், அது பப்பாளி மரம், அப்புறம் அதெல்லாமே உங்களுக்கு தென்மேற்கு பகுதியில வச்சீங்கன்னா அந்த மரங்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாகும். சில பேர் சின்ன மாமரம்லாம் வைப்பாங்க இல்லையா, அதெல்லாமே ம தென்மேற்குல வச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால மரம் மாதிரி இருக்கிற பகுதி தென்மேற்கு தெற்கு திசையில் வைத்தீங்கன்னா அங்க வந்து மண்ணின் அளவு அதிகமா இருக்கணும். அந்த செடிக்கு வந்து வேர்கள் அதிகமாக போகிற மாதிரி இருக்குதுன்னா அந்த வேர் அதிகமாக கீழே அதிகமாக டிராவல் பண்ற மாதிரி இருக்கிற செடிகள் எல்லாமே நீங்க தென்மேற்கு தெற்கில் வைப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தென் கிழக்கில் வைக்கிறது வந்து வாழை மரத்தை வச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வாழை மரத்தை வந்து மாடி தோட்டத்தில் வாழை மரம் வந்து வச்சு வைக்கும் போது அது உங்களுக்கு தென் கிழக்கில் வைக்கும் போது உங்களுடைய ஓவரான ஹீட்டையும் அதை அப்சர்வ் பண்ணிக்கணும். அதிக நீரா நீர் போக்கு இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்ள தன்மை உடையது. அதனால தென் கிழக்கு வந்து நமக்கு சமதளம் படுத்தக்கூடிய இடமாக இருக்கணும். அதிக வெப்பமும் இருக்கக்கூடாது, அதிக நீரோட்டமும் இருக்கக்கூடாது. அதனால் அதை ஃபுல்லா சமதளம் படுத்தக்கூடிய இது வந்து நம்மளுக்கு வந்து வாழை மரம், இந்த இந்த ஒரு கள்ளி இந்த செடிகள்லாம் வைப்பீங்களே, அந்த குரோட்டன்ஸ் அந்த மாதிரி செடிகள், நீர்த்தன்மை உடைய செடிகள் ஃபுல்லா அந்த தென்கிழக்கில் வைப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்கில் வந்து பூச்செடிகளாக வைங்க. பூச்செடிகள்னா நம்மளுடைய உங்க உங்க வீட்டில் உள்ள ரோஜா செடியா இருக்கட்டும், செம்பருத்தி பூவாக இருக்கட்டும், ஆஹ் அதுக்கப்புறம் விஷ்ணு, அதாவது இது விஷ்ணு இட்லி பூமாங்க இல்லையா, அது விஷ்ணு கிரந்தி அப்படிம்பாங்க. அதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வடக்கு பகுதியில் வைக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். வடக்கு பகுதியில வைங்க. அத அதே அதே இது செவ்வரளி இதெல்லாம் நீங்க வந்து வீட்டுக்குள்ள வைக்காதீங்க, மாடியில் வைக்க வேண்டாம் செவ்வரளி செடி எல்லாமே. அதே மாதிரி மாதுளை வந்து வட மேற்கில் வைப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா அங்க வந்து உங்க லைஃப் க்ரோத் ஆகுறது, அது வந்து பிஸ்னஸ்க்குள்ள இடமாகவும் அந்த இடத்த எடுத்துக்கலாம். உங்களுடைய மெட்டீரியல் எல்லாமே எஃபெக்ட் கொடுக்கறது. அதனால் அந்த வட மேற்குல வந்து மாதுளை, வடக்கு வட மேற்கில் வந்து மாதுளை எல்லாம் வைப்பது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரும். அதாவது பூக்கள், நல்ல வாசனை பூக்கள் எல்லாமே உங்களுக்கு வடக்கு சைடில் வைப்பது ரொம்ப சிறப்பான ஒரு வாசனை பூக்கள் வந்து மல்லிப்பூ, பிச்சிப்பூ அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வ வடக்கு சைடு வைக்கும்போது அது ரொம்ப சிறப்பான பதில், ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதனால மா மாடியில வந்து இந்த இடத்துல எல்லாம் வைக்கிறது நல்லது. அப்புறம் நிழல்கள் அதிகமாக விழுற இடம், நிழல் ஒரு செடி வைக்கும்போது நிறைய நிழல், அந்த கொடி பந்தல் மாதிரி போடுவீங்க இல்லையா, அந்த மாதிரி நிழல் உடையது பந்தல் போடுற செடிகள் இதெல்லாமே மேற்கு திசையில் வைப்பது சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமாமா அழகா சொல்லிட்டீங்க. மாடி தோட்டத்துல எந்தெந்த திசையில என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிறத. இந்த செடி எங்க வீட்டுல இருக்குன்னா நான் இந்த திசையில கட்டாயமா வச்சுக்கலாம், பலன் கட்டாயமா உண்டு இல்லையா? ஆஹ் அடுத்ததா மற்றும் ஒரு நேருடைய கேள்வி இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ம், பிரவீனா விஜயகுமார் அப்படிங்கிற நேயர் அனுப்பியிருக்காங்க. வணக்கம் அம்மா, என் மாமனாருக்கு திதி ஆறு பத்து இர இருபத்தி நாலு அன்று வருது. அன்றைய தினம் அமாவாசை முடிந்து வருது, சதுர்த்தி திதியில வருது. அப்போ கொடுக்கலாமா, திதி கொடுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க.
அதே சதுர்த்தி திதி வந்து மகாலய முடிஞ்சுதான் வருது. அந்த மகாலய அமாவாசையிலேயே சதுர்த்தி திதின்னு ஒண்ணு வரும்.
மகாலயத்திலேயே.
மகாலயத்திலேயே மகாலய பட்சம் இருக்கு இல்லையா, அதுலேயே சதுர்த்தின்னு ஒண்ணு வரும்.
ஆமா
அந்த திதியில வந்து நீங்க உங்க மாமனாருக்கு கொடுத்துட்டு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு இந்த திதியை வந்து வழிபாடு முறை மாதிரி எடுத்துட்டு வந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு மகாலய அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம லட்சுமி பூஜைகள் தான் ஃபுல்லா ஃபாலோ வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, நவராத்திரி ஆரம்பிச்சிருவோம்.
நவராத்திரி ஆரம்பிச்சிடும். அப்ப லட்சுமி பூஜைக்கு அந்த சமயத்துக்குள்ளது மகாலட்சுமி வழிபாடு. நம்ம இறந்த முன்னோர்கள் மூதாதையர் ஃபுல்லா நம்ம வந்து அந்த அமாவாசைக்கு முன்னக்கூட்டியே எல்லாத்துக்கும் நிற திருப்திப்படுத்திடுவோம்.
மொத பதினாலு நாள் மாதிரி
நாளுக்குள்ள அவங்கள திருப்திப்படுத்திட்டு தான் அவங்க திருப்தி ஆனப்பதான் மகாலட்சுமி உள்ளுக்கு வருவா. அதனால அவங்கள திருப்திப்படுத்தும் வழிதான் அங்க. அதனாலதான் நம்ம சொல்லுவோம், இந்த பதினஞ்சு நாளில் வளர்ப்பறையோ தேய்பிறையோ எதுவும் யோசிக்காதீங்க. திதி வருதா, என்ன திதி வருது, அந்த திதியை வந்து உங்க பெற்றோர்களுக்கு அந்த திதியில யூஸ் பண்ணிருங்க. அந்த பதினஞ்சு நாள்ல பஞ்சமி திதி வளர்பறையில தான் என் கணவர் இறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து நம்மளுக்கு வந்து என்னன்னா அது வந்து நம்மளுக்கு இதுல வருது, என்ன இதுல வருது, ஆஹ் லட்சுமி பூ பூஜையில வந்துருது.
லக்ஷ்மி வழிபாடு.
அதை வந்து நம்ம வந்து அந்த அப்ப லட்சுமி வழிபாடுல நம்ம அந்த கும்பிட கும்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அது வந்து கொஞ்சம், ஏன்னா நம்ம அந்த பதினஞ்சு நாளுமே இறந்தவங்களே தான் கும்பிட்டுக்கிட்டு இருப்போம்.
ம்.
லட்சுமி பூஜை வந்து நம்ம லட்சுமி செல்வத்தை உள்ளுக்கு இழுத்துட்டு வர இடத்தில் நம்ம இது வைக்க வேண்டாம். அதனால நம்மளுக்கு அங்கேயே சொல்லிட்டாங்க, அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளேயே எல்லா திதிகளையும் அந்த நாள்ல கும்பிட்டுருங்க, நாளே குத்தியும் கொண்டு வந்தா.
அந்த பதினஞ்சு நாள்ல எல்லா திதியுமே வந்துரும். ம்.
அப்போங்கும் போது அந்த பஞ்சமியை வந்து வளர்ப்பிறையா தேய்பிறையா நம்ம யோசிக்காம அந்த திதியை எடுத்து கும்பிட்டுருங்க.
அந்த நாள். ஆமா.
அந்த நாளா கும்பிட்டுட்டீங்கன்னா இந்த திதிகள் வந்து அது, ஏன்னா அங்க வந்து எல்லா தேவ எல்லா முன்னோர்கள் மாமனார்ல இருந்து கணவர்ல இருந்து எல்லாருமே அந்த இடத்துல வந்து நின்னுருவாங்க. அப்ப நி நிற்கும் போது அது ரொம்ப பவர்ஃபுல்லா வலிமையாக தான் இருக்கும்.
ம்.
அதனால அந்த திதி அப்ப கும்பிட்டாலே உங்களுக்கு ரொம்ப வலிமையானதாக இருக்கும்.
நிச்சயமா. அப்போ முன்னாடி மகாலயத்துல வரும்போதே நம்ம வந்து அந்த திதியை எடுத்து கும்பிட்டுடலாம்.
இந்த சதுர்த்தியை கும்பிட்டுறலாம்.
அடுத்த கேள்வி வந்து வேலு அப்படிங்கிற நேயர், என் மகனுக்கு வந்து மேரேஜ் டிலே ஆகுதுமா. டேட் ஆஃப் பர்த் மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, பேர் விஜய் பிரகாஷ், மகர லக்னம், கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரம், பிறந்த நேரம் மூணு முப்பது, ஞாயிற்றுக்கிழமை.
ம். ம்.
பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நீங்க மகர ராசி இந்த மாதிரி நம்ம டைம் அந்த டேட்டா போட்டு சார்ட் போட்டு அனலைஸ் பண்ண முடியாது. இதுக்கு காமனான ஒரு பரிகாரம் என்னன்னா, நீங்க வந்து மகர ராசியில் மகர லக்னம் இல்லையா, மகர லக்ன லக்னம் கன்னி ராசியில் கன்னி ராசியில் பிறந்திருக்கீங்க.
கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம்.
அதனால இந்த இடத்துல வந்து என்னன்னா அம்மாவுடைய வீட்டில் உள்ள வழிபாடுகளை எடுக்கணும். அம்மா தாய் வீட்டுடைய வழிபாடுகள், தாய் வீட்டு குலதெய்வ வழிபாடு ஒண்ணு எடுத்துட்டு வரணும். தாய் வீட்டு குலதெய்வத்துக்கு இவங்க எடுத்துட்டு போயிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணபதி, அதாவது ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு உங்க வீட்டின் நுழைவாயிலில் உங்க கைக்கு வலது பக்கம், உங்க வலது கை பக்கத்தில் அந்த மஞ்சள் பிள்ளையாரை வெளியில மஞ்சள் பிள்ளையாரை வைத்து ஒரு மூணு நாள் தொடர்ந்து அதுக்கு பூஜை பண்ணிட்டு அந்த மூணு நாளும் வெவ்வேறு மஞ்சளை பிடிச்சு பிடிச்சு வைக்கணும்.
ம்
மொதல் நாள் வந்து வீ வீட்டுக்குள்ள விளக்கு ஏத்திட்டு வெளியில வந்து அந்த மஞ்சள் பிள்ளையார் அந்த பையன் கையால பிடிக்க வச்சு அவன் கையால ஊது விளக்கு ஏத்துறெல்லாம் வீட்டுக்குள்ள விளக்கு ஏத்திட்டு வெளியே மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு அதுக்கு ஊதுவத்தி சாம்பிராணி புகையெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கு கற்பூர ஆராத்தி காமிச்சிட்டு அப்புறமா வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு வந் வரணும். அது மூணு நாட்கள் பண்ணிட்டு அந்த மூணு நாளும் ஒவ்வொரு நாளைக்கும் மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து எடுத்து வீட்டுல முத்தத்துல கரைச்சு கரைச்சி தெளிச்சிடணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த தோஷம் வந்து பிள்ளையாருடைய உள்ள தோஷம் அது ஒரு தூணு மாதிரி இருந்தா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா அந்த தூணை சுத்தி கும்பிடுற மாதிரி சுத்தி கும்பிடணும்.
ம் வெளியில நம்ம கும்பிடும்போது
வெளியில கும்பிட அந்த மாதிரி கும்பிட்டுட்டு அதை வந்து செய்யும் போது இன்னும் விசேஷமாக இருக்கும். தூண் இல்லாட்டா கூட பரவாயில்ல, நீங்க வந்து அதை எடுத்து வச்சுட்டு அது தோப்புக்காரன் போட்டு இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறமா நீங்க இது பண்ணீங்கன்னா அது அது நல்ல மாற்றம் கிடைக்குது.
சாமி கும்பிட்டோன்னே நம்ம கரைச்சிடலாமாமா, இல்லை மறுநாள் காலையில நம்ம அடுத்த பிள்ளையார் பிடிக்கும் போது கரைக்கணும்?
மறுநாள் காலையில் மறுநாள் காலையில முத்தம் தெளிப்போம்ல, அப்ப இந்த பிள்ளையாரை எடுத்து கரைச்சிட்டு அடுத்த பிள்ளையாருக்கு அவர் எடுத்துட்டு வரணும்.
எடுத்துட்டு வர மாதிரி எடுத்துட்டு வந்தாக்க இது ஒரு சின்ன பரிகாரமா இருக்கும்.
பரிகாரமாக மாறும்.
நம்ம எப்பவுமே சொல்றதுதான் வந்து ராசி நட்சத்திரம் எல்லாமே நீங்க கொடுத்திருந்தாலும் வந்து குறுகிய காலத்துக்குள்ள ஒரு ஜாதகம் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால பொது பலன் அம்மா சொல்லியிருக்காங்க. கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா பரமேஸ்வரி அப்படிங்கிற நேயர் வந்து அனுப்பியிருக்காங்க. கொஞ்சம் பெருசாதான் இருக்கு. என்னன்னா அவங்க கொஞ்சம் வருத்தமாவே அனுப்பியிருக்காங்க. அம்மா துளசி செடியை வந்து வச்சு பூஜை செஞ்சுக்கிட்டு வரேன், கொஞ்ச நாள்லயே வந்து செடியோடைய அந்த மா மாதங்கள்லயே வந்து இலைகள்லாம் வேற வேற நிறமா போயிடுது, வேற நிறத்துக்கு போயிடுது. அதனால நான் என்ன பண்ணிடுறேன், மாத்திடுறேன் செடியை. திருப்பியுமே வந்து ஒரு புது செடி வைக்கிறேன், பூஜை பண்றேன், ஆனா வந்து நிறம் மாறிடுது. நான் பழைய செடியை என்ன பண்ணேன், ரொம்ப நாளா பூஜை பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, அந்த பழைய செடியை என்ன பண்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆக்சுவலாக துளசி செடி வந்து எப்போவுமே வந்து ரொம்ப லாங் ஆயில் கிடையாது, ரொம்ப நீண்ட ஆயில் கிடையாது.
ம்
ஏன்னா அவள் பதிவிரதை, ரொம்ப பவித்திரமானவள். அதனால அவள் கொஞ்சம் இதானா கூட அவள் உருமாறிக்கிட்டே இருப்பாள். அதனால அந்த காலத்துல ரொம்ப அதிகமான வந்து அந்த இந்த கோயில்கள், அந்த மந்திராலயம் அந்த இடத்துலலாம் துளசி செடி வந்து ரொம்ப காலம் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து ரொம்ப பவித்திரமான ஒரு விஷயங்கள் அங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால அதோடைய வளர்ச்சி வந்து ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் நம்ம சாதாரண உலகியல் வாழ்க்கை உள்ளவங்களுக்கு வந்து அந்த செடி வந்து அப்பப்போ மாறி ஆயில் காலம் வந்து இதாக தான் ஆகும். ஆனால் ஒரு என்னன்னா அந்த செடியில் வந்து பூ பூத்து அந்த அந்த விதை வந்து அதுவே உள்ளுக்கு விழுந்து இன்னொரு செடியை முளைய வச்சுட்டு அது போகும்.
அப்படி போனா நம்மளுக்கு வந்து அது வீட்டினுடைய வளர்ச்சி அந்த தன்மையை நல்லா கொடுக்குதுன்னு அர்த்தம்.
ஆனா அந்த பூஜை பண்ண செடி என்ன பண்றதுன்னு தான் கேக்குறாங்க.
இல்ல, அந்த அந்த பூஜை பண்ண செடி வந்து வீட்டுல வந்து ஒரு பால், அதாவது சின்ன, நம்ம எப்படி ஒரு பெண்ணை எடுத்துக்குவோமோ அதே போல் ஒரு சின்ன குழி தோண்டி, அதை எரிக்கக்கூடாது, தயவு பண்ணி எரிச்சிடாதீங்க. அது உங்க ஒரு முக்கியமான கால்படாத இடத்துல வந்து ஒரு குழியை தோண்டி அதுல பால், குங்குமம், மஞ்சள் எல்லாம் போட்டு பூவெல்லாம் போட்டு அதை வைத்து அப்புறம் மூடிருங்க.
நம்ம வைக்கக்கூடிய செடியிலேயே அதை மாதிரி செஞ்சிடலாமா, இல்ல இது தனி இடத்துல செய்யணுமா?
வைக்கக்கூடிய செடியிலே செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனா தனியா பண்ணுங்க, தனியா பண்ண.
தனியா பண்ற.
ஏன்னா நம்ம வைக்கக்கூடிய செடினா திரும்ப அந்த மண்ணை தோண்டி அதோடைய தன்மையெல்லாம் இழக்க வைக்கும்.
ம்.
அதனால அந்த இதை வேண்டாம். நீங்க தனியாவே அதை வந்து ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து லைட்டா தோண்டி அதுல கொஞ்சம் பால், மஞ்சள், குங்குமம் எல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு ஆஹ் அதை வந்து ஒரு துணியும் மேல போட்டு அப்படியே மூடிட்டீங்கனாலே அது ரொம்ப பவித்திரமா தான் இருக்கும்.
அது முக்கியம். ஆ,
அதை எரிச்சிடக்கூடாது.
எரிக்க கூடாது. ஏன்னா பூஜை பண்ண செடிங்கிறதுனால அந்த சந்தேகம் இருந்தது அவங்களுக்கு.
சரி, அதனால அந்த தன்மையை ஆமா.
சூப்பர்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா பூஜை பண்ண செடின்னா எல்லாருக்குமே ஒரு பயம் வரும்.
ம்.
அதுவும் துளசின்னும் போது ஒரு பயம் இருக்கும். அவங்களும் அதே பயத்தோட தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான தீர்வுகள் மட்டும் இல்லாம கேட்கக்கூடிய எல்லா நேயர்களுக்கான தீர்வுகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இனி வரும் நாட்களிலும் நம்மளுடைய நேயர்கள் வந்து என்ன கேள்விகளாக இருந்தாலும் சரி, என்ன சந்தேகங்களாக இருந்தாலும் சரி, நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து பதிவிடுங்க. உங்களுக்கான அழகான பதில்கள் காத்துட்டு இருக்கு. இன்றைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நம்ம நேயர்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கம் அளிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றிங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.